Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் இப்போ ஃபைனல் லிஸ்ட்டு போட்டாச்சு. யார் யாரெல்லாம் உள்ள யார் யாரெல்லாம் வெளியில் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. சிவிக்கு போன எல்லாருக்குமே கிடைக்கல. இதில் ரொம்ப நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 44 பேர் நல்லா அவங்க வந்து மார்க் எடுத்திருந்தாலும் இன்எலிஜிபிள் அப்படின்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இப்போ டிஸ்பிளேல தெரியுது. தமிழில் 4 பேர், இங்கிலீஷில் 3 பேர், மேத்ஸில் 3 பேர், ஃபிசிக்ஸில் 4 பேர், கெமிஸ்ட்ரியில் ஒருத்தங்க, பாட்டனியில் 5 பேர், சுவாலஜியில் பாருங்கள் 9 பேர், காமர்ஸில் வந்து 8 பேர், எக்கனாமிக்ஸில் 5 பேர், ஜாகிரஃபியில் ஒருத்தங்க, ஃபிசிக்கல் டைரக்டர் ஒருத்தங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 44 பேர் வந்து இன்எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக சப்ஜெக்ட் வைஸாக கொடுத்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் சைமல்டேனியஸாக வந்து டிகிரி பண்ணவங்க, அதே மாதிரி வந்து ஈக்குவலண்ட் வாங்காதவங்க அல்லது வாங்கி கொடுக்காதவங்க, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இன்எலிஜிபிள் ஆனவங்க பாருங்கள், குவாலிஃபைட் ஆகி நல்ல மார்க் இருந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போய் இவங்கெல்லாம் வந்து not eligible அப்படின்னு மாதிரி வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் வந்து கவர்மெண்ட்டும் சரி டிஆர்பியும் சரி நாமளும் சொல்லியிருக்கோம், முதல்ல நீங்கள் எலிஜிபிளா, எந்த வகையிலலாம் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். ஏன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் பீரியட் அப்போ தான் உங்கள் எலிஜிபிலிட்டி ஸ்டார்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது டிகிரி சைமல்டேனியஸாக பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு யூனிவர்சிட்டியில் வெவ்வேறு விதமாக ஒரே டிகிரியை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி வந்து நிறையா இப்போ வந்து சப்டிவிஷன் வந்துருச்சு. ஃபிசிக்ஸ்னால் இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி நிறையா வந்துடும். அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா not eligible அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அந்தந்த யூனிவர்சிட்டி தரமாட்டாங்க, ஈக்குவலண்ட்டுன்னு சொல்லிட்டு தரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது கட்டாயம் வந்து உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்காது. இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 44 பேருமே நல்ல மார்க்கு. நானே போய் உள்ளே பார்த்தேன், இந்த 44 பேருக்கும் கிடைக்கல. அதனால் இந்த இவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியல. யூனிவர்சிட்டிஸ் அல்லது காலேஜஸ் வந்து ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிடுறாங்க, அவங்களால வந்து ஈக்குவலண்ட் வாங்கி கொடுக்க முடியல இப்படின்றது ஒரு பக்கம். அதே மாதிரி நாம் சைமல்டேனியஸாக ஒரே வருஷத்தில் நம்ம முடிக்கலாம் அப்படின்னு 2 டிகிரி படித்தாலும் இது ஆபத்தாக முடியும். வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள் ஒரு பக்கம், அதே மாதிரி இவங்க வெற்றி பெற்றும் கூட அவங்க இன்னெலிஜிபிள் ஆனது ரொம்ப வருத்தமான விஷயம். அதனால் அடுத்து வரக்கூடிய தேர்வுகள் இதை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். தேர்வு பெற்ற அனைவருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். மற்ற கேண்டிடேட் கண்டிப்பாக வந்து அடுத்த முயற்சிக்கு தயாராக இருங்கள். இதை சொல்கிறதுக்கான காரணம், நீங்கள் எலிஜிபிளா அப்படின்னு நல்லா பார்த்துக்குங்க. பல வகையிலையும் நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்கு அடுத்த முயற்சியில் செய்யுங்க. தொடர்ந்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.